அந்த பிரார்த்தனையோடு, சில பேர்கிட்ட உள்ளத்துல இன்னும் முடியலையா, எப்ப முடியும், அப்படியா இல்லையா? ரைட். நாங்க சென்ற வாரம் என்ன பார்த்தோம்? இன்ஷால்லா முடிச்சிருவோம், இன்றைக்கு உங்களை விடுவோம். சென்ற வாரம் என்ன பார்த்தோம் நாங்க? ஆ, இன்னொருத்தருக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணினா நான் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோமா இல்லையா? ரைட். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு, கேட்கலாமா? ரைட். இந்த உலகத்துல வந்து நிறைய சாமான் இருக்குது, சரிதானே? அதே மாதிரி உலகத்துல நிறைய என்ன இருக்குது, பில்டிங்கள் இருக்குது, அப்படியா இல்லையா? எல்லாம் ஒரே பில்டிங்கா அல்லது வேற வேற ஆகிக்குதா? ரைட், சொல்லுங்க பாப்போம். எத்தனை, எப்படி இருக்கும், எவ்வளோ இருக்கும்? பேரு பேரு பில்டிங் இருக்குது இல்லையா? கட்டடங்கள், கட்டடங்கள்ட்ட ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பேரை சொல்லுங்க. பறவை இருக்குது இல்லையா? பறவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. புறா, கிளி, காகம் இருக்குதா இல்லையா? அதே மாதிரி கட்டடங்கள், கட்டடங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு
ஓட்டு வீடு, கூரை வீடு, பில்டிங்.
இல்ல இல்ல கட்டடங்கள். இப்போ உதாரணமா பக்காலா ஒண்டிக்கும், பக்காலா ஒரு பில்டிங் தான், ஆனா அதுக்கு ஒரு பேரு. இஸ்திரா ஒண்டிக்கும், இஸ்திர இல்ல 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 நான் சொல்றேன். இப்ப பக்காலா ஒரு கட்டடம், அப்படியே இல்லையா? அதே மாதிரி சாண்ட்விச் கடை ஒரு கட்டடம், அப்படியே இல்லையா? இது மாதிரி கட்டடங்கள், பில்டிங் எல்லாம் சொல்லுங்க. ஆ? வேற ஆ? சும்மா நோமலா சின்ன சாதாரண விஷயங்கள். ஆ ரைட், விஷயத்துக்கு வந்துட்டார். என்ன? பள்ளி வாசல். வேற மத்ரசாக்கள். இங்கே ரெண்டு சொல்லுங்க. தாஜ்மஹால். வேற முக்கியமா உங்களோட தொடர்பாய்க்கிற வீடுகள் இல்லையா? வேற கடை. சரி, அவர் சொன்னாரு பள்ளி, மத்ரஸா, வீடு, கடை, தவா சென்டர், லைப்ரரி சொல்லுங்க, கல்யாண மண்டபம். சும்மா நோமல இது மாதிரி சும்மா சாதாரண கட்டடங்கள். ஆ அப்படின்டா? ஆ cinema theatre. ஆ right, கட்டடமா இல்லையா? ரைட். வேற? Right, hospital. வேற? ஸ்கூல். சரிதானே? இப்ப இது உங்களுக்கு விளங்கிட்டா இப்ப? ரைட். இப்ப இந்த கட்டடங்கள் ஒவ்வொன்றுக்கும் எல்லாரும் போவாங்களா இல்லாட்டி தேவைப்பட்டவங்க போவாங்க? ஆனா பள்ளிக்கு எல்லாரும் போகணும், அப்படியே இல்லையா? சரி. இப்ப இதுல வந்து நான் இன்றைக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இப்ப நீங்க கடைசியா சொன்னீங்க இல்லையா, என்ன சொன்னீங்க நீங்க? ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலுக்கு யார் போவாங்க? நோயாளி. நோயாளி பள்ளிக்கு போவாரா?
ஒருத்தருக்கு காய்ச்சல், பள்ளி போவார், எதுக்கு போவார்? அது வேறு விஷயம். ஒருத்தருக்கு காய்ச்சல்னா காய்ச்சல்னா எங்க போகணும்? ஹாஸ்பிட்டல் போகணும். அல்லால தவக்குள் வச்சுட்டு அதெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி எங்க போகணும்? ஹாஸ்பிட்டல் தான் போகணும். நம்ம யாராவது மருந்தெடுக்கிறதுக்கு பள்ளிக்கு போனாருண்டா என்ன சொல்லுவோம்? ரைட். இப்போ ஒரு ஆளுக்கு மனசுல சரியான கஷ்டம், நிம்மதி இல்லை, ஒரு வகையான. இப்ப இவர் ஹாஸ்பிட்டல் போய் சரி வருமா? இவர் எங்க போகணும்? பள்ளிக்கு போகணும். காய்ச்சல் பிடிச்சு கொண்டோ அல்லது பல்ல பொத்தி கொண்டோ பல்லு வலி என்று சொல்லி ஹசரத்துக்கிட்டையும் முஅத்தின்ட்டையும் போய் மருந்து கேட்டாருண்டா தருவாரா? ஆ, தரமாட்டார். அதே மாதிரி மனசுல பிரச்சனைன்னு சொல்லி போய் டாக்டர்கிட்ட போய் எனக்கு ஊசி அடிங்க, மனசுல கஷ்டமாயிக்குதுன்னு சொன்னா அப்படி கிடைக்குமா? இல்லை. ரைட். இப்ப நாங்க பார்ப்போம் எங்கட உடம்பு, அப்படியா இல்லையா? எங்கட உடம்புக்கும் நிம்மதியும் தேவை. ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போறோம்? ஆரோக்கியம் போ ஆரோக்கியம் தேவை இல்லையா? ரைட். இப்ப எங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உடம்பு எங்களுக்கு ஒரு கிஃப்ட், அப்படியா இல்லையா? எங்களுக்கு ஒரு கிஃப்ட். இந்த உடம்பை வந்து எங்களுக்கு நினைச்ச மாதிரி நம்ம பயன்படுத்தலாமா? முடியாது. எப்படி பயன்படுத்தணும்? இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. இப்ப சொன்னாங்க, கண்ணை பத்தி விசாரணை இருக்குது, காலை பத்தி விசாரணை இருக்குது, எல்லாத்தையும் பற்றி விசாரணை இருக்குது. சும்மா எங்களுக்கு தந்துட்டு அல்லாஹ் சும்மா பார்த்து கொண்டிருக்கல, தந்து போட்டு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் என்ன செய்கிறோம்? இப்ப இதுல ஒரு செக்ஷன் தான் என்னன்னு சொன்னா, நம்ம தொழுறது நோன்பு பிடிக்கிறது எல்லாமே விட்டுட்டு எங்களோட உடம்பை நாங்க என்ன செஞ்சுக்கணும்? ஆரோக்கியமா வச்சுக்கணும். இப்ப சீனி நோய் வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியே தொடர்ந்திருக்கிறதா? இல்லை. அதுக்குரிய வேலைகளை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? அதுக்குரிய வேலையில செய்யணும். அப்ப இஸ்லாம் மார்க்கம் வந்து எங்களோட உடம்பை வந்து ஆரோக்கியமா வச்சு கொள்றதுக்கு எங்களுக்கு இஸ்லாம் சொல்லுது. அதுல உதாரணமா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்களை நீங்களே அழிச்சு கொள்ளாதீங்க, தற்கொலை சொல்ல செய்யாதீங்க, கொள்ளுங்க, தற்கொலை செய்யாதீங்க, இப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்லுதா இல்லையா? ரைட். இப்ப எங்களோட விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த உடம்பை வந்து நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும்? பாதுகாத்து கொள்ளணும். எங்களோட உடம்பை நாங்களே அழிவுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. இபாதத் விஷயத்தை நான் பேசல, ஆரோக்கியத்தை பத்தி தான் பேசுறேன், சரிதானே? ரைட். இப்ப இஸ்லாம் வந்து இந்த உடம்பை வந்து ஆரோக்கியமா வச்சிக்கிறதுக்காக வேண்டி எங்களுக்கு இஸ்லாம் சில சில சட்டங்களை போட்டுருது. நம்ம சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிடலாமா? இல்லை. ஹலாலா சாப்பிடணும், வேற அனுமதியான நல்ல சாப்பாடுகளை தான் சாப்பிடணும். எல்லாத்தையும் சாப்பிட்டா இந்த உடம்புக்கு என்ன ஆகும்? காகத்தையும் சாப்பிட்றோம், கிளியையும் சாப்பிட்றோம், புளியையும் சாப்பிட்றோம், அதையும் சாப்பிட்றோம், இதையும் சாப்பிட்டா இந்த உடம்பு தாங்குமா? இல்லை. அப்ப இஸ்லாம் எங்களுக்கு முதலாவது கட்டுப்பாடு போடுது, குலு மின் தையிபாத்தி மா ரசக்குனாக்கும், உங்களுக்கு தந்தத்துல எதை சாப்பிடுங்க? நல்லது. நல்லதுன்ற எது? ஹலாலானது. ஒட்டகம், மாடு, ஆடு, ஹலாலானது எல்லாம் என்ன? நல்லது. இப்ப நல்லதை சாப்பிட்டா எங்களோட உடம்புக்கு வந்து என்ன நடக்குமா? கேடு வருமா? இல்ல. நல்லது இல்லாம வேற ஒருத்தர் வந்து பாம்பு சாப்பிடுறாரு அல்லது வேற ஏதாவது சாப்பிடுறாரு, அவருக்கு உடம்புக்கு தீங்கு ஏற்படுமா இல்லையா? இது முதலாவது விஷயம். எங்களோட உடம்ப நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும்? பாதுகாத்துக்கு. எதை? ஆரோக்கியத்தை. சரிதானே? இது ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? நாம் வெட்டுறோமா இல்லையா? ஏன் இஸ்லாம் இதை சொல்லுது?
அதில் அழுக்கு உணவுல
ஆ இதுல அழுக்கு வந்தா என்ன நடக்கும்?
சாப்பாடு
அது அப்படி எங்களோட உடம்பைத்தான் என்ன செய்யும்?
உணவு கேட உண்டா?
பாதுகா எங்களோட உடம்ப பாதிக்கும். அப்படியா இல்லையா? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதோ? நாம் வெட்டுங்க, எங்களுக்கு முடிகள் இருக்கு, எந்த முடியை வளர்க்கணும், எதை வெட்டணும், எதை கத்தரிக்கணும், இஸ்லாம் எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தி. அதே மாதிரி நாங்க ஹத்னா செய்யறோம். இது எல்லாத்தையும் இன்றைக்கு இஸ்லாம் இந்த விஞ்ஞானம் ஒரு மனிதன் ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயங்களை தான் இஸ்லாம் சொல்லுதுன்னு சொல்லி நம்ம இன்றைக்கு இஸ்லாம் இந்த விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுது. அப்படியா இல்லையா? ரைட். இது ஒரு விஷயம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, தொற்று நோய் உள்ள இடங்கள். இப்போ ஒரு ஆளுக்கு தொற்று நோய் இஸ்லாத்துல இருக்குதா இல்லையா? அல்லாஹ் தான் நோயை தாரது. ஆனா நோய் என்ன செய்யும்?
பரவும்.
பரவும். ரைட். ஒரு ஆளுக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது?
சிலது சில சிலது வந்து மற்றவங்களுக்கு பரவும், சிலது பரவாது.
தொற்று நோய் பரவாது. இதுல நான் பேசுறது என்ன? தொற்று நோய், மத்தாக்களுக்கு பரவுற நோய். இஸ்லாம் என்ன சொல்லுது? யாருக்காவது தொற்று நோய் வந்தேன்னு சொன்னா அவர் என்ன செய்யக்கூடாது? வேற இடத்துக்கு போகக்கூடாது. அவர் அந்த இடத்திலே தானே. வேற இடத்துக்கு போனாருன்னு சொன்னா என்ன நடக்கும்? அந்த ஊர்ல உள்ள ஆட்களுக்கும் அந்த நோய் என்ன செய்யும்? வரும். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு தொற்று நோய்ன்னு சொன்னா வேற யாரும் என்ன செய்யக்கூடாது? இவர்கிட்ட வரக்கூடாது. இது ஏன் இது சொல்லுதுன்னு சொன்னா, எங்களோட உடம்ப நான் நோயை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளக்கூடாது? தேடிக்கொள்ளும். அதுக்காக வேண்டி பயந்து கொண்டு தவக்கு இதெல்லாம் வந்து தவக்குல் அந்த அடிப்படைக்கு எல்லாத்துக்கும் பவுண்டேஷனுக்கு பிறகு தானே, சரிதானே? ரைட். இப்ப இது ஒன்றா சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு உடம்ப வந்து ஆரோக்கியமா வச்சு கொள்றதுக்கு இஸ்லாம் எங்களுக்கு எவ்வளவு சலுகை தருதுன்னு சொன்னா, இப்ப நாம் என்ன செய்யறோம்? உது எடுக்கிறோம். உது எதால் எடுக்கணும்? தண்ணியால் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னா தண்ணி என்ன நடக்கும்?
காய்ச்சல் அதிகமாகும்.
காய்ச்சல் அதிகமாகும் அல்லது காய்ச்சல் குறையாம இருக்கும். அப்ப டாக்டர் மாற்ற மருந்து எடுக்க போனா சொல்லுவாங்க, மூணு நாளைக்கு குளிக்காதீங்க. நம்ம என்ன சொல்லிட்டு வரோம்? அவனுக்கு ப-, பைத்தியம் அப்படித்தானே சொல்லிட்டு வரோம். சொல்றோமா இல்லையா? குளிக்காம எப்படி இருக்குது? ஆனா அது நல்ல கதையா? இல்ல. நோய்க்கும் தண்ணிக்கும் இடையில நிறைய தொடர்பு இருக்குது.
பேசுங்க.
சரி, இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க உ-, துள போன என்ன செய்யுங்க, உது எடுங்க. அப்ப அல்லாஹ் அதை சொல்லி போட்டு சொல்றான் என்னன்னு சொன்னா, வைன் குந்தும் ஜுனுபன் ஃபத்தஹர், நீங்க குடு குடு கு-, குளிப்பு கடமையான ஆட்களா இருந்தா சுத்தமாகி கொள்ளுங்க. அதே நேரத்துல வ இன் குந்தும் மர்லா, நீங்க நோயாளிகளாக இருந்தால், நீங்க நோயாளி இல்லை, நீங்க செத்தாலும் பரவாயில்ல, குளிச்சாலும் பரவாயில்ல, கூதல்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ உதுவெடுத்து தான் தொழணும்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுதா? இல்லை. அப்ப பாருங்க, ஒரு இபாதத்தை கூட எங்களுக்கு கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு இபாதத்துல கூட எங்களுக்கு என்ன செய்யுது இஸ்லாம்? சலுகை ஒன்றை தருது. உங்களுக்கு உதுவெடுக்கலதா, நீங்க உங்களை நீங்க என்ன செஞ்சு கொள்ளாதீங்க. உங்களுக்கு உதுவெடுத்தா காய்ச்சல் கூடுது, உதுவெடுத்தா அந்த பிரச்சனை வருது, உதுவெடுத்தா இந்த பிரச்சனை வருது, அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, அது உங்களுக்கு கடமை இல்லை, என்ன செய்யுங்க, தயமம் செஞ்சு கொள்ளும், நீங்க தொழுங்கன்னு சொல்லி இஸ்லாம் எங்களுக்கு இதே எதை பார்க்க எதை எங்களுக்கு சொல்லுது? எங்களோட உடம்ப நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், இபாதத் என்ற ரீதியில கூட எங்களோட உடம்ப நாங்க என்ன செஞ்சு கொள்ளக்கூடாது, அழிச்சு கொள்ளக்கூடாது.
பாதுகாப்பு.
இதே மாதிரி நம்ம பயணம் போறோம், பயணம் போனா கஷ்டமா இருக்கும். இஸ்லாம் என்ன சொல்லுது எங்களுக்கு? தொழுகைய சுருக்கி தொழுங்க, சேர்த்து தொழுங்க, இதெல்லாம் என்ன, நீ செத்தாலும் சரி, உனக்கு என்ன டயர்ட் வந்தாலும் சரி, நீ நாலரை காத்தான் தொழணும், அப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்லுதா? இல்லை. அசருக்கு தான் தொழணும் அசர், அப்படியெல்லாம் இல்லை. அப்ப இஸ்-, அல்லாஹ்க்கு தெரியும் பயணம் போனா கஷ்டமா இருக்கும், இவனை இன்னும் போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட உடம்புக்கு ஒரு ராகத்து வேணும், அப்படியா இல்லையா? ஆ?
ஆமாம்,
ஆ, அப்ப இஸ்லாம் எங்களுக்கு ஒன்றை சொல்லுது. இதே மாதிரி உங்களோட ஊர்களில் இருப்பாங்க. இப்போ ஒரு ஆள் வந்து நோன்பு பிடிக்கிறாரு, குர்ஆன் ஓதுறாரு, இவரை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? பள்ளியில் ஒரு ஆள் இருக்கிறாரு, குர்ஆன் ஓதி கொண்டே இருக்கிறாரு, நோன்பு பிடிச்சு கொண்டே இருக்கிறார், ஒரு நாளும் கூட நோன்பு விட்டுறாரு இல்லை. நல்ல மனுஷனா மோசமான மனுஷனா?
நல்ல மனுஷன்.
ஆ? நல்ல மனுஷன். ஆனா இஸ்லாம் இதை எதிர்பார்க்குதா?
இல்லை,
இப்படி சொல்லி கொண்டிருந்தவரை ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீ இப்படி எந்த நாளும் நீ என்ன செய்யக்கூடாது, நீ இப்படி ஒவ்வொரு நாளும் நோன்பு பிடிக்கக்கூடாது, இப்படி ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஒவ்வொ-, ஒவ்வொரு நாளும் குர்ஆனை முடிக்கிறார், கொஞ்சம் ஓதிட்டு இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆனை முடிக்கிறார், சரிதானே?
உங்களோட கடமை செய்யணும்.
இந்த மனுஷனை ரசூல்லா கூப்பிட்டு ரசூல்லா என்ன சொல்றாங்க? நீ என்ன செய், ஒவ்வொரு நாளும் நோன்பு பிடிச்சிருந்தவருக்கு எப்படி அட்வைஸ் பண்றாங்க? ஒரு மாசத்துக்கு மூணு நோன்பு. அப்ப ஒவ்வொரு நாளும் நோன்பு பிடிச்சு இருந்தவரை ஒரு மாசத்துக்கு நோ-, மூணு நோன்பு பிடிக்க சொல்றாருன்னு சொன்னா ரசூல்லா அட்வைஸ் பண்றாங்க. அரைவாசி மாசத்துக்கும் பிடிக்க சொல்லவும் இல்லை, மூணு நோன்பைத்தான் பிடிக்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதினவரை கூப்பிட்டு என்ன சொல்றாரு? ஒரு மாசத்துக்கு ஒரு குர்ஆன் ஓதினா போதும்.
அப்படியா இல்லையா? சரி, இது எல்லாத்தையும் அந்த மனுஷனுக்கு சொல்லி போட்டு ரசூல்லா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீ இப்படி ஒன்ன என்ன செஞ்சு கொள்ளக்கூடாது, அழிச்சு கொள்ளக்கூடாது. ஃபஇன்னலி ஐனிக ஹக்கா, கண்ணுக்குன்ற ஒரு உரிமையை நம்ம கொடுக்கணும். தூக்கம் வந்தா தூங்கிடணும். தூங்காம இருந்துச்சுன்னா அது எங்கட உடம்புக்கு ஆபத்தா இல்லையா? அதே மாதிரி ஃபஇன்ன லி ஜஸதிக ஹக்கா, உங்களோட உடம்புக்கும் சொல்லி என்ன இருக்குது, தூக்கம் இருக்குது, அடுத்தது வேற ராகத்து கொடுக்கணும், இதெல்லாத்தையும் நீ கொடுக்கணும். நீ என்ன செய்யக்கூடாது, இப்படி இபாதத்துக்களை செஞ்சு உன்னோட உடம்பை நீ என்ன செஞ்சு கொள்ளக்கூடாது, அழிச்சு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு ரசூலுல்லாஹ், அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் அட்வைஸ் பண்ணாங்க. சரிதானே? அப்ப பாருங்க, என்னென்றாலும் இபாதத்து கூட ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தாலா என்ன செய்யல, ஆஹ் உனக்கு ஆபத்தாய்க்குதா, உன்னோட உடம்புக்கு ஆபத்தாய்க்குதா, நீ அதை செய்யாத இப்படி செய், நின்று கொண்டு தொலைறதா ஆஹ் உட்காந்துக்கோ. இப்ப இதெல்லாம் ஏன் இது, நீ விழுந்தாலும் சரி, தலை சுத்து வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ நின்று தான் தொழணும்னு சொல்லி இஸ்லாம் என்ன செய்யல, எங்களுக்கு கட்டாயப்படுத்தல. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த கிழமை பார்ப்போம், நாங்க முடிச்சு கொள்ளுவோம். சரிதானே?